Vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர் இது எந்த ஏரியானா, எந்த ஏரியா மச்சான் அது?
குருடிமலை.
பேர் வந்து திப்பனூர், ஓகேங்களா? அதேமாரி வந்து இங்கே நாங்கள் எதை பார்த்து இந்த ஏரியாவுக்கு வந்தோம்னா, அப்படியே பாருங்களேன், இதோ தெரியுதுங்களா மலை? இங்கிட்டிருந்து எங்களுக்கு இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது இந்த மலை. நான் கேட்டேன் இங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து, நான் வந்து கேட்டு பார்த்தேன், இந்த மலைக்கு நாங்கள் வந்து போகலாமான்னு கேட்டு பார்த்தோம். இது வேணால் பாருங்கள், யானை வந்துக்கான தடயம் அங்கே இருக்குது, போனீங்கன்னா வச்சு அமுக்கிடும், நீங்கள் வந்து போகிறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதேமாரி வந்து இந்த மலையில் வந்து சிங்கம் புலிலாம் இருக்குன்னாங்க. அதனால நான் இங்கேயே நின்றுட்டோம் தூரத்துலேயே. எங்களுக்கு இங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு அண்ணன் தான் சொன்னாங்க. இந்த அவங்க அங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க.
உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல.
தெரியல, உண்மையாக உங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து இங்கே வந்தோம், ஓகேங்களா?
இது வேற வந்தோம். இது ஒன்று கீழே கிடந்தது, மயில் ரெக்கை எடுத்தோம்.
இந்த ஒரே ஒரு மயில் கீழே கடந்து நாங்கள் வந்து எடுத்தோம். நாங்கள் இங்கே வர்றதுக்கான ரீசன் என்னென்னா, இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணலான்னு இங்கே வந்தோம். ஒர்க் பண்ண வந்ததுக்கு நாங்கள் வந்து ரூமு தேடி தான் வந்தோம் இந்த ஏரியாவுக்கு.
வந்தோம்.
ஆனால் ரூம் தேடி வந்த ஏரியாவில் வந்து பார்த்தா ஆனால் ரூம் கிடைக்கல எங்களுக்கு. சரி, ரொம்ப தூரம் வந்துட்டோம், இந்த பக்கம் தானே மலை இருக்குது, சரி மலைக்கு போகலாமேன்ட்டு நாங்கள் வந்தது தான். நாங்களும் காலையிலேருந்து ஒரு இப்போ மச்சான் எத்தனை கிலோமீட்டர் நடந்து வந்துருப்போம் சுற்றி சுற்றி?
நம்ம ஒரு 12 கிலோமீட்டர் நடந்துருக்கோம்.
ஒரு 12 கிலோமீட்டருக்கு மேலே நாங்களும் நடந்து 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 காலையில் சாப்பிடவும் இல்லை. நாங்கள் சாப்பிட்டதே இப்போது ஒரு எத்தனை மணி சாப்பிட்ருப்போம்?
நம்ம ஒரு 1 மணிக்கு.
ஒரு 1 மணிக்காக சாப்பிட்ருப்போம். எங்கள் காலையிலே சாப்பிட்டுட்டு நாங்கள் ஒரு 8 கிலோமீட்டர் நடந்துருக்கோம். இப்போ இங்கேயும் வந்து நடந்துட்டு தான் வந்திருக்கோம். வாங்க, அந்த யானை நடந்து போனாங்க தடையாக இருக்குன்னு சொன்னாங்க, அதையாவது பார்ப்போம், வாங்க போகலாம்.
அதை போய் பார்க்கலாம்.
மலையோட பேக் வியூ வந்து நான் பேக் கேமரா வெட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மலையை பார்க்க தான் நாங்கள் வந்தோம். மலையை பார்த்துட்டு தான் வந்தோமே, பார்க்க வந்தோம்ல, இந்த மலையை பார்த்துட்டு கிட்டக்க போகலான்னு வந்தோம். அந்த அண்ணன் சொன்னாங்க அந்த மாதிரி யானை இதெல்லாம் இருக்குதுன்னு, சிங்கம்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் இதில் ஒரு என்ன ஒரு விஷயம்னா, இங்கே வந்து எல்லா இதுலேயும் வந்து ஒரு கம்பி மாரி போட்டிருந்தாங்க. அங்கே டச் don't touch electric இருக்குன்னு போட்டிருந்துச்சு. சரி, அது என்ன டவுட்டாகவே இருந்துச்சு எங்களுக்கு. சரி, என்னடா இது, இங்கே என்ன பொக்கிஷமெல்லாம் அதுக்குள்ளே நடத்தி வச்சுக்கிறாங்க, அதனால நம்ம பொக்கிஷம் கிஷம் வச்சுருப்பாங்களோ, அதனால தான் உள்ளே அதுமாரி கம்பி எலக்ட்ரிக் கம்பிலாம் வச்சுருக்காங்களோன்னு நினச்சோம். ஆனால் கேட்டப்பா தெரிஞ்சுது, இங்கே வந்து கேட்டப்பா தெரிஞ்சுது அந்த யானை வரும்னு சொன்னாங்களே, ஓ அப்போ தான் தெரியுது. ஆனால் அப்போ யானை வருதுனா அங்கே கம்பி எலக்ட்ரிக் வச்சுருக்காங்க. ஆமாம் தம்பி, இதோ பாரு தம்பி, இதோ ஒரு வயமே தெரியுதுல்ல, தெரிஞ்சு பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறது தானே பாருங்கள். அதில் ஒரு தெரியுது பாருங்க, அதெல்லாம் கேமரா, அதெல்லாம் கேமராவும் இருக்கும், அதில் கேமராவும் இருக்குது, எலக்ட்ரிக்கல் கரண்ட்டு கம்பியும் இருக்குது அதில், புரியுதுங்களா? அதேமாரி வந்து இது அந்த மலைக்கு பக்கத்தில் அந்த பூமி, இந்த பூமி எது இருக்குல்ல, இதை வந்து கிழிச்சிட்டு இது போட்டுருக்காங்களா. இது எப்படின்னா ஏதோ பைப்பு போட்டுருக்காங்களா, இங்கே ஏதோ டேம் ஒன்று இருக்கான், புரியுதுங்களா?
அப்படியே இங்கே இறக்கி விட்டாங்க.
இதோ ஒரு வில்லேஜ் தெரியுதுங்களா? இதோ தெரியுதுங்களா? வீடு தெரியுதுங்களா? அங்கே பாருங்களா, இதோ ஒரு வீடு. இந்த வீட்டில் தான் வந்து இந்த வீடுல இந்த ஏரியா பேர் வந்து கிளாசிக் வில்லேஜ்னு சொன்னாங்க. இந்த ஏரியா பேர் அந்த அண்ணன். நிறையா ஆடு வந்துச்சு. நான் உட்காந்துருக்கேன், என்னை சுற்றி 3 நாய் உட்காந்துருக்கு. என்னடா இது நாய் உட்காந்துருக்கு, பார்த்தா அந்த ஆடெல்லாம் காவல் காக்கிறது தான் அந்த நாயா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போய் பார்ப்போம். மச்சான் நம்ம இப்படியே போகிறோமே, அந்த பக்கம் யானை இந்த பக்கத்தால் பின்னாடியெல்லாம் வந்தாங்கடா பண்ணுறது.
ஆ
சரி வா வா பார்த்துக்கலாம், ஏ வா பேசாத.
சரி கம்முனியா வா போவோம். கிட்டக்க போய்
அவங்க வேற சொன்னாங்க போக வேணான்னு. நம்ம
இருந்தாலும் அதையும் மீறிட்டு போகிறோம் பார்த்தியா.
ம் இங்கே பாரு மாப்பிள்ள, யானை
நம்மளை செருப்பால் தான்டா அடிக்கணும். இதோ பாருங்க,
யானை சாணம்.
யானை அங்கே இருந்திருக்கு.
ம்
அது என்னன்னு நான் சொல்ல விரும்பலை. வா, இருந்திருக்கு போல இருக்குது. ஒரு இதெல்லாம் தடயமாக தான் இருக்குது.
ம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க அமைதியாக போவோம். ஒரு அமைதியாக இருக்குது.
ம்
இப்போது யானை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நான் கேமரா ஆன் பண்ணல, யானை பிளிடுற சவுண்டு கேட்டுச்சு. டம் டம்முன்னு ரெண்டு சவுண்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அமைதியாகிடுச்சு. இது எங்கிட்ட தான் வந்துச்சு.
இப்போ கூட இருக்காங்க ஆளுங்க. ஆனால்
இந்த ஒரு ரோடு போகுது, வாங்க அந்த ரோட்லேயே போய் பார்ப்போம். டே செல்லை பார்த்துக்கிட்டு நான் முதல்ல யானையை சிங்கம் புலியை பார்க்காம வந்துட போகிறேன்டா. எங்கேயோ போகிறோம், எதை தேடி போகிறோம் தெரியலையே.
ஏதோ ஒரு ரோடு ஒன்று வந்துச்சு, அந்த ரோட்டில் போகிறோம். ஆனால் யாரோ ஆளுங்க இருக்காங்க. அதான் ஒரு அண்ணன் சொன்னாங்க யானை போச்சுன்னு. ஆனால் பிளிடுற சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. ஆனால் யானையை காணோம். ஆனால் ஏதோ மோளம் தட்டினாங்க சவுண்டு கேட்டோன்னே. சரி அமைதியாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன் யானையை.
யானை பார்க்க போகிறோமாடா?
ம் ஆனால்
பார்த்து வாடா மாப்பிள்ளை, செங்குத்தா ரோடு இறங்குது.
நாங்கள் வர்ற வழியெல்லாம் யானை அந்த தடயம் இருக்குது. நம்மளாம் வீடியோ எடுக்க மறந்துட்டோம். போகிறப்ப உங்களுக்கு காட்டுறோம்.
அதான் யானை சாணியை காட்டணும். அப்புறம் தான் யானையை தான் பார்க்க முடியல.
ம்
பாம்பு அது இல்லைண்ணே. வணக்கம் நண்பா நண்பிகள், welcome to Dittu vlog. இங்கே பாருங்கள், நம்ம மலையோட அடிவாரத்துக்கே வந்துட்டோம். ஆனால் அங்கே வந்து மூளைக்கு மூளை கேமரா தான் இருக்குது. அதிகமாக கேமரா இருக்குது. அதிகமாக அந்த மலைக்கு அடிவாரத்துக்கு வந்து ஒரே என்னன்னு தெரியல, மூளைக்கு மூளை கேமரா இருக்குது.
Don't touch மீன் என்னமோ.
எலக்ட்ரிக்கல் கம்பி இது போட்டு அதை எழுதிருக்காங்க. ரோடெலாம் செங்குத்தாக ஏறுது, காலை வலிக்குது. மச்சான், உனக்கு காலை வலிக்குதா?
ம்
உனக்கு வலிக்குதா? பாருங்க, நான் கேமராவை சரியாக ஸ்டெப்லாக பிடிச்சிருக்கேன். அது எப்படி கிராஸ் ஆகிருக்கு பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த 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 ஏரியாவில் யாராவது பார்க்குற ஆள் இருந்தால் சொல்லுங்கள். எங்கேயோ வந்துட்டோம், ஆனால் எங்கேன்னு தெரில. தெரியுதுங்களா? இதோ பாருங்க, மலை செம்மையாக இருக்கானா.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஏரியா, சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த மலை அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பச்சை பச்சேர்னு இருக்குது. அப்படியே எந்த பக்கம் பார்த்தாலும் பச்சை பச்சேர்னு இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா அந்த மலையோட அடிவாரத்தில் தான் நிற்கிறோம். இந்த இடம் பேர் வந்து கிளாசிக் வில்லேஜ்னாங்க. காட்டுறேன் பாருங்கள். ஏரியாவோட இது பேர் வந்து கிளாசிக் வில்லேஜ்னாங்க. சூப்பராக இருக்கா? இங்கே ஏதோ குவார்டர்ஸ் ஏதோ இருக்குது, ஆனால் பெருசாக இருக்குது. இந்த செல்லில் தெரியுதான்னு தெரியவில்லை எனக்கு. ஆனால் அது சூப்பராக இருக்குது. அந்த மரம்லாம் ஃபோன்லேயே நம்ம ஷூட் பண்ணுறோம் நம்மளோட வீடியோ எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. எங்கே பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. இடம் சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கே அப்படியே அந்த இடத்துல அப்படியே இதோ அந்த இடத்துல அப்படியே அப்படியே படுத்து தூங்கலாம் கொஞ்சம் நேரம், நிம்மதியாக இருக்கும்.
யானை வந்துடும்.
யானை வந்துடும், மிதிச்சிரும், வச்சு ஒரு அழுத்த அழுத்திடுவோம் மண்ணுக்குள்ளே வச்சு.
ம் ம்
போக பயமாக தான் இருக்குது. தோ மச்சான் அது நீர் நீர் விட்டுறான்னு பாரு.
ப்ரோ, அது ஆனால் தண்ணி போல இருக்குது, ஆனால் தண்ணி கிடையாது அது.
எப்படி சொல்கிறது, தண்ணி கிடையாது, நீர்வீழ்ச்சி மாரி இருக்குது பார்க்குறதுக்கு.
ம் சரி, உங்களுக்கு யாராச்சும் இந்த ஊரில் இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, இந்த மலையில் வந்து நீர்வீழ்ச்சி இருக்கான்னு.
ம்
நீர்வீழ்ச்சி மாரி ஆனால் ஒயிட்டாக இருக்குது, ஆனால் வெள்ளையாக இருக்குது பார்க்குறதுக்கு.
பண்ணுறா
சரி, நம்ம எல்லோரும் நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புவோம். ஏன்னா வந்து இந்த இடம் வந்து
இது சேஃப்டி இல்லை.
சேஃப்டி இல்லை. யாராவது என்ன கேள்வி கேட்டால் கூட என்ன பதில் சொல்லிட்டு தப்பிச்சு போகிறதுன்னு கூட பதில் தெரியாது நமக்கு.
ம் டைமும் இல்லை,
ஆகையால் இந்த இடத்த விட்டு டைமும் இல்லை, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்புனா தான் நம்ம ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு 7 மணி 8 ஆகிடும் அவருக்கு கரெக்டாக இருக்கும்.
நம்ம ஒரு 7-8 ஆகிடும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம போகலாம்.
ம்
நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருங்க.
நமக்கு ரூமு வேறு இல்லை, ரூம் வேறு பார்க்கணும்.
ரூமும் பார்க்கணும் வேறு. அது வரைக்கும் ஃப்ரெண்ட் ரூமாக தங்கணும். அதேமாரி வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஊர் சைடெலாம் வந்து மழை அதிகமாக இருக்கும். மழை அதிகமாக இருக்கிறனால மழையில் எல்லோரும் வந்து எப்படி சொல்கிறது, ரோட்டில் போகும்போது பார்த்து போங்க. எலக்ட்ரிக் கம்பி அதாவது அறந்து கிடக்கும், மின் கம்பி, சேஃப்டியாக இருங்க. வீட்டுக்கு தேவையான பொருளை வந்து முன்னாடியே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லது, அதுதான் நல்லது. ஓகேங்களா? சரி, நாங்களும் இப்போ ரூமுக்கு போகிறோம். நம்மளோட வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.
பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேறு எங்கேயாச்சும் போகணுன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்காக தான் எல்லாம். எங்கே போகணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், அந்த ஊருக்கு போகிறோம். என் மாப்பிள்ளை கூட கேரளா போகணும்னு சொல்லியிருந்தார், அதெல்லாம் சொன்னோடனே கேரளா போகிறோம் அடுத்தது. ம்.
Love you friends, cheers.